நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் நம்மளை விட வசதியாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி அவங்கள எண்ணி நம்ம வருத்தப்படாமல், நம்மளை விட ஏழ்மையாக இருப்பாங்க இல்லையா, அவங்கள நினச்சி பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சொர்க்கமாக இருக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, myv3 adsல 2 star time saver அப்படின்னா என்ன, அது எவ்வளோ நாள் இருக்கும், அதை எப்படி தேர்ந்தெடுக்கணும், அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன அப்படின்றத பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். myv3 adsல ஒருத்தர் வந்து இந்த டைம் சேவரை சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து க்ரௌன் மெம்பராக மாறி இருக்கணும். சிஎம் அப்படின்னு சொல்லக்கூடிய க்ரௌன் மெம்பராக மாறி இருக்கணும். அவர் மாறினதுக்கு அப்புறம் அவருக்கு கீழே ஒரு க்ரௌன் மெம்பரை கட்டாயம் ஜாயின் பண்ணி விட்டுருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர் டைம் சேவர் பிளானுக்கு உள்ளார வர முடியும். 3 வகையான டைம் சேவர் பிளான் இருக்குது. அது என்னன்றதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து 2 ஸ்டார் அப்படின்றத பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே அதை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ 2 ஸ்டார் அப்படின்னு சொன்னால் நீங்கள் க்ரௌன் மெம்பர், உங்களுக்கு கீழே ஒரு க்ரௌன் மெம்பரை நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டீங்க அப்படின்னா 2 ஸ்டாரை சூஸ் பண்ணலாம். இதனுடைய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, நீங்கள் நார்மலாக க்ரௌன் மெம்பரை நீங்கள் மட்டுமே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வீடியோவுக்கு 1 ரூபாயும் வரலாம், 10 ரூபாயும் வரலாம். அதுதான் நிறுவனத்தினுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன். நீங்கள் இந்த நேரத்தை குறைக்கணும். இப்போ வந்து நீங்கள் மட்டுமே ஜாயின் பண்ணி அடிச்சிங்க அப்படின்னா ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 2.5 மணி நேரம் ஆகும் 480 ரூபா சீலிங் அமௌண்ட்டை அடித்து முடிக்கிறதுக்கு. இந்த நேரத்தை குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு க்ரௌன் நம்பரை ஜாயின் பண்ணி விட்டு 2 ஸ்டார் அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு விளம்பரத்துக்கு ஒரு கேப்சா டைப் பண்ணிங்கன்னா 2 ரூபாயும் கிடைக்கும், 20 ரூபாயும் கிடைக்கும். உங்களுடைய நேரம் குறையும், அவ்வளோதான். ஸோ இது எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதிக்கு உள்ளார ஒரு ஆளை ஜாயின் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு ஒரு ஆளை ஜாயின் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு 2 ஸ்டார் சூஸ் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் அந்த வேலிடிட்டி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நீ ஒரு 2 ஸ்டார் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அடுத்த நவம்பர் வரைக்கும் இந்த 2 ஸ்டார் பிளான் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு ஆளை சேர்த்தா போதுமானது. சப்போஸ் நீங்கள் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இன்னொரு ஆளை சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 2 வருஷம் வேலிடிட்டி இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு ஆளை ஒரு வருஷத்துக்கு எடுத்துப்பாங்க, இன்னொரு ஆளை அடுத்த ஒரு வருஷத்துக்கு எடுத்துப்பாங்க. நீங்கள் இடையில ஆட்களை சேர்த்துன்னு அவசியம் கிடையாது. சேர்த்துனா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கிடைக்கும். ஆனால் டைம் சேவர் பிளான் 2 ஸ்டாருக்கு வருஷத்துக்கு ஒரு ஆளை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஆளை ஒரு வருஷத்துக்கும் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இன்னொரு ஆளை சேர்த்துருந்தீங்க அப்படின்னா அவங்கள ரெண்டாவது வருஷத்துக்கும் எடுத்துப்பாங்க. சப்போஸ் நீங்கள் மொதல் வருஷத்தில் 3 பேர்த்த சேர்த்துட்டீங்க அப்படின்னாலையும் 2 பேரை மட்டும்தான் எடுத்துப்பாங்க, மூணாவது ஆளை எடுத்துக்க மாட்டாங்க. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், சரிங்களா?
இது கூட அடிஷ்னல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் 2 ஸ்டாரை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் மாதத்துக்கு ஒரு ஓஎம்ஐ ஃப்ரீயாக இணைத்து விடணும் உங்களுக்கு கீழே. இதுவும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் இருக்குது. சப்போஸ் நிறைய பேர் கேட்கலாம், நான் வந்து டைம் சேவரை சூஸ் பண்ணிட்டேன் 2 ஸ்டார், ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் நான் யூஸ் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் என்னால் ஆளை சேர்த்த முடியல, மாதம் ஒரு ஓஎம்ஐ சேர்த்த முடியல, நான் என்ன அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா எதுவுமே நடக்காது. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் ஆளை சேர்த்தலைன்னா ஒரு வருஷம் முடிஞ்சு நீங்கள் மீண்டும் நார்மல் பிளானுக்கு வந்துடுவீங்க. அந்த 1 ரூபாயிலேருந்து 10 ரூபாய்க்குள்ளார வர வீடியோ கான்செப்ட்டுக்கு வந்துடுவீங்க. வேறு ஒன்றுமே நடக்காது. சில நபர்கள் ஐடி லாக் பண்ணிடுவாங்க, விளம்பரம் வராது, கேப்சா வராது, பணம் வராது அப்படின்னு பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க யூடியூப்பில். அப்படி கிடையாது. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ ஜியோ ரீசார்ஜ் பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு 2 GB அப்படின்னு சொன்னால் அந்த 2 GB இருக்கிற வரைக்கும் நெட்டு ஸ்பீடாக இருக்கும். அந்த 2 GB முடிஞ்சிருச்சுனாக்கெல்லாம் கம்மியாயிரும், ஸ்லோவாக இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் 2 ஸ்டார் சூஸ் பண்ணுறீங்க, வருஷத்துக்கு ஒரு ஆளை நான் கொடுக்குறேன் க்ரௌன் மெம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் 2 ரூபாயிலேருந்து 20 ரூபாய் வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். ஒரு வருஷத்துக்குள்ளார இன்னொரு ஆளை கொடுத்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்கு அந்த 2 ஸ்டார் கண்டினியூ ஆகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் நார்மல் பிளானுக்கு வந்துடுவீங்க. எப்பயும் மேலே 1 ரூபாயிலேருந்து 10 ரூபாய் வரைக்கும் அடிப்பீங்க. நான் மறுபடியும் சூஸ் பண்ண முடியுமானா தாராளமாக நீங்கள் மறுபடியும் இன்னொரு 2 ஸ்டார் சூஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு க்ரௌன் நம்பரை கொடுத்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் சூஸ் பண்ணிக்கலாம். சேம் வந்து மொபைல் ரீசார்ஜ் மாதிரி தான். ரீசார்ஜ் பண்ணால் ஒர்க் ஆகும், ரீசார்ஜ் பண்ணலாம் ஒர்க் ஆகாது. அதே கான்செப்ட் தான் இது. 2 ஸ்டார் சூஸ் பண்ணுறதுக்கு எல்லோரும் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய நேரத்தை கண்டிப்பாக குறைக்கலாம். அந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் மற்ற உறுப்பினர்கள், நண்பர்கள், சொந்தக்காரர்கிட்ட myv3ads பற்றி சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களும் உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணுவாங்க. உங்கள் சீலிங் அமௌண்ட் எக்ஸஸ் ஆகும், உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும், டைமும் மிச்சமாகும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3adsல் எல்லோரும் ஜாயின் பண்ணுங்க. இன்றைக்கி நூற்றுக்கணக்கான நபர்கள் வந்து 1800 சீலிங்கை முடித்து நிறைய பேர் வின் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் நீங்களும் ஜாயின் பண்ணி வாழ்க்கையில் முன்னேறணும். கூடவே இருக்கிற செல்ஃபோனில் ஒரு தொழில் வாய்ப்பு அப்படின்னா அது myv3ads மட்டும்தான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இல்லை, உலக லெவலில் மிக ஒரு பிரபலமான அப்ளிகேஷனாக எல்லார் செல்லிலும் வளம் வந்து கொண்டு இருப்பது வந்து myv3ads application. நீங்களும் இந்த myv3adsல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு உங்களுடைய பேர், பிறந்த தேதி, மொபைல் நம்பர், மாவட்டம், பின்கோடு அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு ஃப்ரீயாக myv3adsல் ஜாயின் பண்ணி விடலாம். myv3adsல் ஜாயின் பண்ணுறதுக்கு ஃப்ரீ தான். ஒரு நாளைக்கு உங்களுக்கு 5 ரூபாய் கிடைக்கும். உள்ளுக்குள்ளார வந்துட்டு உங்களுக்கு அதிகமான வருமானங்கள் வரணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நிறுவனம் சொல்லக்கூடிய ஒரு 4-5 பிளான் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய சொந்த விருப்பத்தின் பேரில் அப்டேட் பண்ணிக்கலாம். எதுவுமே தெரியாத வந்த உடனே நீங்கள் அப்டேட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. குறிப்பாக எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டியது, இது ஆள் பிடிக்கும் வேலை அப்படின்ற மாதிரி சில கொஸ்டின் வருது. அப்படி கிடையாது. விருப்பப்பட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கிடைக்கும். இல்லை நீங்கள் மட்டுமே ஒரு பிளானில் அப்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு உண்டான வருமானம் 30 நாளைக்கு ஒரு டைம் கட்டாயம் கிடைக்கும், நீங்கள் இருக்கும் பிளானுக்கு தகுந்த மாதிரி. ஸோ எல்லோரும் myv3adsல் ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு, 2 ஸ்டார் பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.